This video sponsored by School of Business Organization located in Tiruvannamalai. This is a digital marketing and service based company.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம கன்னியாக்குமரி டிஸ்ட்ரிக்டில் ரெயில்வே நகர்னு சொல்லக்கூடிய இடத்துல நடந்த மாட்டு வண்டி போட்டியை தான் பார்க்குறோம். ஸோ இதுதாங்க இந்த வீடியோவில் நீங்கள் பாருங்கள். அங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 60 போட்டியாளர்கள் வந்திருந்தாங்க வெவ்வேறு இடத்துலேருந்து. பெரிய வண்டி, சின்ன வண்டி, தட்டை வண்டி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒவ்வொரு கேட்டகரியிலையும் இருந்தாங்க. ஸோ இங்கே வந்து வருஷம் வருஷம் அவங்க வந்து மாட்டு வண்டி போட்டி, அப்புறம் வந்து பிள்ளைங்களுக்கு விளையாட்டு, அப்புறம் ஆர்கெஸ்ட்ரா, இந்த மாதிரி நிறைய இது நடத்துனாங்க. இந்த வருஷம் நம்மளுக்கு 4 நாள் கண்டினியூஸாக லீவ் இருந்தனால நம்மளுக்கு வந்து 4 நாளுமே அங்கே ஃபங்க்ஷன் நடத்துனாங்க. இது வந்து அங்கே காமராஜர் மணிமண்டபம் இருக்குது. ஸோ அவங்க சார்பாக தான் வருஷம் வருஷம் நடத்துகிறாங்க. இது வந்து 23வது ஆண்டு விழா மாதிரி அவங்க செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. 23வது வருஷமாட்டு கண்டினியூஸாக அவங்க பண்ணிட்டு வராங்க. நீங்கள் வந்து இந்த கன்னியாக்குமரி டிஸ்ட்ரிக்டில் உள்ள மக்களாக இருந்தால் மிஸ் பண்ணாமல் நீங்கள் அடுத்த வருஷம் இதே நம்மளுக்கு தீபாவளி டைமில் மாட்டு வண்டி போட்டி நடத்தும் போது கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இதில் வந்து ஜெயிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக பரிசு கொடுப்பாங்க. இதோட வீடியோவில் ஸ்டார்டிங் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அது மட்டும் கிடையாது, அந்த பரிசு மட்டும், அது கூட அவங்க வந்து ரொக்க தொகையாக கொடுக்குறாங்க. ஸோ முதல் பரிசு பெரிய வண்டி ஓட்டுறவங்களுக்கு முதல் பரிசு பெற்றவங்களுக்கு வந்து 20,000 ரூபாயும், ரெண்டாம் பரிசு பெற்றவங்களுக்கு வந்து 15,000 ரூபாயும், மூன்றாம் பரிசுக்கு 11, 4, 7, நான்காம் பரிசுக்கு 7,000 ரூபாயும், ஐந்தாம் பரிசுக்கு நம்மளுக்கு வந்து 3,000 ரூபாய். ஸோ இந்த மாதிரி தான் அவங்க வந்து நடத்திட்டு வராங்க. ஓகேவா? ஸோ இந்த அஞ்சு கேட்டகரி ப்ரைஸஸ் கொடுக்குறாங்க. தட்டை வண்டி, சின்ன வண்டிக்கும் இதே மாதிரி கொடுக்குறாங்க. ஸோ அது இல்லாமல் மற்ற போட்டிகள் எல்லாமே அவங்க வந்து பண்ணுறாங்க. எல்லாத்துக்கும் ப்ரைஸ் நடத்தி எல்லாமே கட்சி சார்பாகவும் அவங்க பண்ணுறாங்க.
வண்டி நம்பர் 16 பரத் பரத் அவர்களுடைய வண்டி ஓடுகளத்தில் வந்து கொண்டுள்ள வண்டி எண் 16 என் பரத் சாஸ்தா துணை சூரன்குடி அவர்களுடைய வண்டி ஆரல்வாய்மொழி என் பரத் ஆரல்வாய்மொழி அவர்களுடைய வண்டி 16 நம்பர் வண்டி இதோ சீரும் சிறப்புடன் ஓடுகளத்தில் வந்து கொண்டுள்ளது. அதைத் தொடர்ந்து கே ஐயப்பன் நல்லூர் அல்லது SPS brothers பாசாத்துறை சூரக்குடி அவர்களுடைய வண்டி தயார் நிலையில் இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். காலை புடிச்சு கொண்டாங்க. அந்த ஸ்டார்டிங் லைன்ல நிக்காதீங்க, மைக் பேச முடியாது. ஸ்டார்டிங் லைன்ல யாருமே நிக்காதீங்க. அடுத்து காவல்துறை நண்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். அந்த சுடலை கொஞ்சம் கொஞ்சம் கிளியர் பண்ணி கொடுக்கலாம். காலை மேலே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னோட வீடியோ லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.